வணக்கம் அன்பார்ந்த மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவரையும் இந்த புத்தாண்டு தின சிறப்பு நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கிறோம்.
Hi, praise the Lord. Happy new year.
Happy new year.
Happy new year. இந்த நியூ இயர்ல உங்க எல்லாத்தையும் சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இன்னைக்கு நியூ இயர் மட்டும் இல்லை, நம்முடைய திரு அவையோடு இணைந்து நாம அன்னை மரியாள் இறைவனின் தாய் என்கின்ற நிகழ்வையும் நாம நினைவு கூர்கின்றோம்.
ஆமாம், நம்ம நிறைய நியூ இயரை செலிப்ரேட் பண்ணியிருந்தாலும் இந்த 2021 ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா போன வருஷம் ஒரு பெரிய கொள்ளை நோயை நம்ம பார்த்தோம். அதிலிருந்து மீண்டு இந்த வருஷம் நம்ம உயிரோடு இருந்து இந்த புதிய வருஷத்தை பார்க்குறோன்னா அது கடவுளுடைய இரக்கம்தான்.
ஆமாம், அனைத்தையும் புதிதாக்குவேன்னு சொன்ன நம்ம இயேசு ஆண்டவர் இந்த வருஷத்துல கூட கண்டிப்பாக நமக்கு ஒரு மாற்றத்தை தருவார்னு நம்பிக்கையோட இந்த நிகழ்ச்சியின் வழியாக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றும் உள்ளது அவரது பேரன்புன்னு திருப்பாடல் 118 சொல்லப்பட்டது போல நாமும் இந்த நேரத்தில் கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவரை துதித்து ஆராதிச்சு இந்த நியூ இயரை மிகுந்த மகிழ்ச்சியோட ஸ்டார்ட் பண்ணுவோம்.
உன் தலையை உயர்த்துவார், உன்னை நிலை நிறுத்திடுவார், உன் தடைகளை தகர்த்திடுவார், உனக்கு முன்னே நடந்திடுவார். உன் தலையை உயர்த்துவார், உன்னை நிலை நிறுத்திடுவார், உன் தடைகளை தகர்த்திடுவார், உனக்கு முன்னே நடந்திடுவார். புது இரக்கம் புது நன்மைகள் இந்த ஆண்டிலும் காண செய்வாரே. புது இரக்கம் புது நன்மைகள் இந்த ஆண்டிலும் காண செய்வாரே. வாக்கு தத்தங்கள் நிறைவேறிடும் அவராலே. ஓ, வாக்கு தத்தங்கள் நிறைவேறிடும் அவராலே. உன்னை மகிமைப்படுத்துவார், நீ வெட்கப்பட்டு போவதில்லை, உன்னை மகிழ்ச்சியாக்குவார். நீ தலை குனிந்து போவதில்லை, உன்னை மகிமைப்படுத்துவார். நீ வெட்கப்பட்டு போவதில்லை, உன்னை மகிழ்ச்சியாக்குவார். நீ தலை குனிந்து போவதில்லையே, நீ தலை குனிந்து போவதில்லையே. துன்பத்தை கண்ட நாட்களுக்கு நிகராய் இரட்டிப்பாக உன்னை உயர்த்திடுவார். துன்பத்தை கண்ட நாட்களுக்கு நிகராய் இரட்டிப்பாக உன்னை உயர்த்திடுவார். இதுவரை உன்னை நடத்தின இறைவன் இனியும் உன்னை மறப்பதில்லை. இதுவரை உன்னை நடத்தின இறைவன் இனியும் உன்னை மறப்பதில்லை. உன்னை மகிமைப்படுத்துவார். நீ வெட்கப்பட்டு போவதில்லை, உன்னை மகிழ்ச்சியாக்குவார். நீ தலை குனிந்து போவதில்லை, உன்னை மகிமைப்படுத்துவார். நீ வெட்கப்பட்டு போவதில்லை, உன்னை மகிழ்ச்சியாக்குவார். நீ தலை குனிந்து போவதில்லையே, நீ தலை குனிந்து போவதில்லையே. உன் தலையை உயர்த்துவார், உன்னை நிலை நிறுத்திடுவார். உன் தடைகளை தகர்த்திடுவார், உனக்கு முன்னே நடந்திடுவார். உன் தலையை உயர்த்துவார், உன்னை நிலை நிறுத்திடுவார். உன் தடைகளை தகர்த்திடுவார், உனக்கு முன்னே நடந்திடுவார். புது இரக்கம் புது நன்மைகள் இந்த ஆண்டிலும் காண செய்வாரே. புது இரக்கம் புது நன்மைகள் இந்த ஆண்டிலும் காண செய்வாரே. வாக்குத்தத்தங்கள் நிறைவேறிடும் அவராலே. ஓ, வாக்குத்தத்தங்கள் நிறைவேறிடும் அவராலே. உன்னை மகிமைப்படுத்துவார், நீ வெட்கப்பட்டு போவதில்லை, உன்னை மகிழ்ச்சியாக்குவார். நீ தலை குனிந்து போவதில்லை, உன்னை மகிமைப்படுத்துவார். நீ வெட்கப்பட்டு போவதில்லை, உன்னை மகிழ்ச்சியாக்குவார். நீ தலை குனிந்து போவதில்லை, உன்னை மகிமைப்படுத்துவார். நீ வெட்கப்பட்டு போவதில்லை, உன்னை மகிழ்ச்சியாக்குவார். நீ தலை குனிந்து போவதில்லையே, நீ தலை குனிந்து போவதில்லையே.
இந்த லாக்டவுனில் நம்ம எல்லாருமே பல விஷயங்களை கடந்து வந்திருக்கோம் இல்லைங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா 90s kids, 2K கிட்ஸான நம்ம எல்லாருக்குமே இந்த லாக்டவுன், பேண்டமிக் இது எல்லாமே ரொம்பவே புதுசாக இருந்தது. ஆனாலும் இந்த பேண்டமிக் வந்து நமக்கு பெரிய லெசன்ஸையும் எக்ஸ்பீரியன்ஸையும் கொடுத்துருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம்.
நான் 4 to 5 இயர்ஸாக ஹாஸ்டல்லே இருந்ததுனால எப்படா வீட்டுக்கு போய் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்னு நினைப்பேன். ஆனால் இந்த லாக்டவுனில் 6 to 7 months குடும்பத்தோட நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ண முடிஞ்சிச்சு. இது எனக்கு ஒரு லைஃப் டைம் மெமரினே சொல்லலாம்.
ஆமாம், இந்த டைமில் எத்தனையோ பேருக்கு உணவு கூட இல்லாமல் ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டாங்க. நிறைய என்ஜிஓஸ் தான் வந்து அவங்களுக்கு ஃபுட் சப்ளை பண்ணாங்கன்னு நம்ம டிவியில், நம்ம நியூஸ் பேப்பரில் எல்லாமே பார்த்தோம். நம்ம வீட்டில் கூட நம்மளுக்கு நிறைவாக உணவு கிடைச்சிருக்கு இல்லையா? இதுக்கு நம்ம கண்டிப்பாக நம்ம நன்றி செலுத்தணும்.
இந்த பேண்டமிக்ல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து ஆரம்பத்தில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ப்ரெஷரைஸாக இருந்தது. ஆனால் போக போக நம்ம எல்லாருமே கண்டிப்பாக அதை பழகிட்டோம் இல்லையா? ஸோ இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருக்கட்டும், நமக்கு வர அந்த பொருளாதார தடைகளாக இருக்கட்டும், எல்லாத்தையும் தாண்டுறதுக்கு ஆண்டவர் தான் நம்மளுக்கு பலன் தந்தார்.
நான் வேற யூஜி ஃபைனல் இயர், அதனால் காலேஜ் ஓப்பன் ஆகுமா ஆகாதான்னு நினச்சி 1 இயர் வேஸ்ட் ஆகிடுவோன்னு நினச்சேன். ஆனால் எப்படியோ ஆன்லைன்லேயே எக்ஸாம் எழுதி பிஜியும் ஜாயின் பண்ணிட்டேன்.
கண்டிப்பாக. ஆனால் இந்த மாதிரி சுச்சுவேஷன்லேயும் நமது மாதா தொலைக்காட்சி, யூடியூப், இன்னும் சில ஆப்ஸ், இன்னும் டிவி சேனல்ஸ் வழியாக நம்ம வந்து திருப்பலி பார்க்குறதுக்கும் ரிட்ரீட் அட்டன் பண்ணுறதுக்கும் இயேசு ஆண்டவர் தான் வழி செஞ்சு கொடுத்துருக்காரு. இன்னும் சில பேருக்கு வந்து டெக்னாலஜியை பற்றி ஒரு நெகட்டிவான ஒரு பெர்ஸ்பெக்டிவ் தான் இருந்திருக்கும். அது இந்த காலகட்டத்தில் அது கண்டிப்பாக மாறி இருக்கும் தான் நான் நினைக்கிறேன்.
இந்த பேண்டமிக் ஒரு சைடு நமக்கு அழிவை கொடுத்திருந்தாலும் இன்னொரு சைடு நிறைய பிளெஸ்ஸிங்ஸையும் கொடுத்துருக்குது இல்லையா? அனைவரும் உள்ளார்ந்த விதத்துல கண்களை மூடி கரங்களை உயர்த்தி இயேசு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம்.
அன்பான இயேசுவே, கடந்த 2020ஆம் ஆண்டு முழுவதும் எங்களை பாதுகாத்து வந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் இயேசுவே.
நன்றி செலுத்துகிறோம் இயேசுவே.
கொன்றளிக்கும் கொள்ளை நோயிலிருந்து எங்களை தப்புவித்து உம்முடைய இறக்கைகளின் கீழ் எங்களை பாதுகாத்த உம்முடைய மேலான இரக்கத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம் இயேசுவே.
நன்றி செலுத்துகிறோம் இயேசுவே.
உண்ண உணவையும் தங்குவதற்கு இல்லத்தையும் தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இயேசுவே.
நன்றி செலுத்துகிறோம் இயேசுவே.
கடந்த வருடம் முழுவதும் நாங்கள் சந்தித்த எல்லா நெருக்கடிகளிலிருந்து எங்களை காத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இயேசுவே.
நன்றி செலுத்துகிறோம் இயேசுவே.
இந்த லாக்டவுன் நாட்களிலும் மருத்துவத்துறை, காவல்துறை, தூய்மை பணியாளர்கள் என பல்வேறு துறைகளிலிருந்து மக்களின் நலனுக்காக பணி செய்த அனைவருக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இயேசுவே.
நன்றி செலுத்துகிறோம் இயேசுவே.
இந்த நாட்களிலும் கூட பல்வேறு இல்லங்களிலே அநேக சுப காரியங்கள் நடந்ததற்காக நீர் அவர்களுக்கு உறுதுணை செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இயேசுவே.
நன்றி செலுத்துகிறோம் இயேசுவே. பல நேரங்களில் மனசோர்வோடும் குழப்பத்தோடும் மரண பயத்திலும் இருந்தவர்களை நீர் விடுவித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இயேசுவே.
நன்றி செலுத்துகிறோம் இயேசுவே.
திருப்பலி, இறைவார்த்தை பகிர்வு, இறை செய்திகளின் வழியாக நீர் எங்களை வழிநடத்தி திடப்படுத்தியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இயேசுவே.
நன்றி செலுத்துகிறோம் இயேசுவே.
நன்றி இயேசுவே. நன்றி இயேசுவே.
நன்றி செலுத்தின இந்த வேளையிலே நாம் அனைவரும் இயேசு ஆண்டவரை ஆராதித்து இந்த பாடலை பாடுவோம்.
நன்றியுள்ள இருதயத்தோடு நான் வருகிறேன். நன்றியுள்ள இருதயத்தோடு நான் வருகிறேன். நன்றியுள்ள இருதயத்தோடு நான் வருகிறேன். நன்றியுள்ள இருதயத்தோடு நான் வருகிறேன்.
உந்தன் வார்த்தையும் உண்மை உள்ளது, புது வாழ்வையும் எனக்கு தந்தது. உந்தன் வார்த்தையால் நான் வாழ்கிறேன், புது துவக்கம் தந்தவரே. உந்தன் வார்த்தையும் உண்மை உள்ளது, புது வாழ்வையும் எனக்கு தந்தது. உந்தன் வார்த்தையால் நான் வாழ்கிறேன், புது துவக்கம் தந்தவரே.
நன்றியுள்ள இருதயத்தோடு நான் வருகிறேன். நன்றியுள்ள இருதயத்தோடு நான் வருகிறேன். வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவர், சொன்னதை செய்து முடிப்பவர். வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவர், சொன்னதை செய்து முடிப்பவர். மலைகள் நிலை சாய்ந்தாலும் குன்றுகள் இடம் பெயர்ந்தாலும், மலைகள் நிலை சாய்ந்தாலும் குன்றுகள் இடம் பெயர்ந்தாலும், சமாதானத்தின் உடன்படிக்கை ஒருபோதும் அசையாதென்றே. சமாதானத்தின் உடன்படிக்கை ஒருபோதும் அசையாதென்றே. வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவர், சொன்னதை செய்து முடிப்பவர். வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவர், சொன்னதை செய்து முடிப்பவர். வியத்தகு செயல்கள் செய்வேன் என்று வாக்கு தத்தங்கள் எனக்கு தந்தீர். வியத்தகு செயல்கள் செய்வேன் என்று வாக்கு தத்தங்கள் எனக்கு தந்தீர். வருடங்களை நலன்களால் முடிசூட்டி நடத்துகின்றீர். வருடங்களை நலன்களால் முடிசூட்டி நடத்துகின்றீர். வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவர், சொன்னதை செய்து முடிப்பவர். வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவர், சொன்னதை செய்து முடிப்பவர். நன்றியுள்ள இருதயத்தோடு நான் வருகிறேன். நன்றியுள்ள இருதயத்தோடு நான் வருகிறேன். வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவர், சொன்னதை செய்து முடிப்பவர். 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 சொன்னதை செய்து முடிப்பவர். சொன்னதை செய்து முடிப்பவர்.
இந்த வேளையிலே புதிய வருடமான 2021 ஆண்டவர் நாம் காணும்படி செய்திருக்கிறார். இந்த புதிய வருடத்தின் காரியங்களை நாம் துவங்குவதற்கு முன்பதாக திருப்பாடல் 104 கூறப்பட்டுள்ளது போல, நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள், புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள், அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள் என்ற இறைவார்த்தையின்படி நாம் அனைவரும் இணைந்து இயேசு ஆண்டவரை துதித்து ஆராதிப்போம்.
ஆம் அன்பார்ந்தவர்களே, விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே நமக்கு உதவி வரும். இதோ அவரை நோக்கி இந்த வேளையிலே நாம் துதிகளை ஏறெடுக்கலாமா? இன்று முதல் உங்களுக்கு நான் ஆசி வழங்குவேன் என்று சொன்ன இயேசுவே, இதோ உன் கால் இடராதபடி பார்த்து கொள்வேன் என்ற இயேசுவே, உன்னை காக்கின்ற நான் கண் அயர்வதும் இல்லை உறங்குவதும் இல்லை என்று சொன்ன இயேசுவே,
உம்மை ஸ்துதிக்கிறோம். உம்மை ஸ்துதிக்கிறோம். உம்மை ஸ்துதிக்கிறோம்.
நீர் எங்களுடைய வலப்புறத்திலே இருக்கின்றீர், எங்களுக்கு நிழலாய் இருக்கின்ற இயேசுவே, இதோ எங்களுடைய தாழ்பால்களை வலுப்படுத்துகின்ற இயேசுவே, இதோ உன்னுடைய பெயர்களை நான் உள்ளங்கைகளிலே பொறித்து வைத்திருக்கின்றேன் என்று சொன்ன இயேசுவே, இதோ உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை கை நெகிழ்வதும் இல்லை என்று சொன்ன இயேசுவே, இதோ உனக்கு நான் அறிவு புகட்டுவேன், நீ நடக்க வேண்டிய வழிகளை உனக்கு காண்பிப்பேன் என்று உரைத்த இயேசுவே, இதோ நானே உனக்கு அமைதியை அருளுவேன் என்று சொன்னவரே, இதோ ஆண்டவரின் ஆசி செல்வம் அளிக்கும், இதோ அச்செல்வம் துன்பம் கலவாது அளிக்கப்படும் செல்வம் என்று சொன்ன இயேசுவே, ஆம் ஆண்டவரே, இதோ இந்த ஆண்டு முழுவதும் இதோ எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீரே ஞானத்தின் ஊற்றாய் இருக்கிறீர்.
உம்மை ஸ்துதிக்கிறோம். உம்மை ஸ்துதிக்கிறோம். உம்மை ஸ்துதிக்கிறோம். உம்மை ஸ்துதிக்கிறோம். உம்மை ஸ்துதிக்கிறோம். உம்மை ஸ்துதிக்கிறோம். உம்மை ஸ்துதிக்கிறோம்.
எங்களுக்கு ஞானத்தை அருளி எங்களை சரியான பாதையிலே வழி நடத்தப் போகின்ற இயேசுவே,
உம்மை ஸ்துதிக்கிறோம்.
உம்மை ஸ்துதிக்கிறோம் இயேசுவே, உம்மை ஸ்துதிக்கிறோம், உம்மை ஸ்துதிக்கிறோம் இயேசுவே, ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்.
உம்மை ஸ்துதிக்கிறோம். உம்மை ஸ்துதிக்கிறோம்.
புதிய திருப்பங்கள், புதிய மாற்றங்கள் இந்த ஆண்டில் தோன்றும்.
சிதைந்த கனவுகள், தொடர்ந்த தோல்விகள் வெற்றியாக மாறும்.
புதிய திருப்பங்கள், புதிய மாற்றங்கள் இந்த ஆண்டில் தோன்றும்.
சிதைந்த கனவுகள், தொடர்ந்த தோல்விகள் வெற்றியாக மாறும்.
நடக்காது என்று நினைத்தவைகள்
அவர் கரத்தினால் நடந்திடுமே.
தடையாய் நிற்கும் மதில்களெல்லாம்
தரையாய் மாறி வழி திறக்கும்.
நடக்காது என்று நினைத்தவைகள் அவர் கரத்தினால் நடந்திடுமே.
நடக்காது என்று நினைத்தவைகள் அவர் கரத்தினால் நடந்திடுமே.
தடையாய் நிற்கும் மதில்களெல்லாம் தரையாய் மாறி வழி திறக்கும். பாடி மகிழ்ந்திடுவோம், இயேசுவை உயர்த்திடுவோம். பாடி மகிழ்ந்திடுவோம், இயேசுவை உயர்த்திடுவோம். கடந்த நாட்களின் இழப்புகளை
நினைத்து இனியும் அழுதிடாதே.
புதிய துவக்கத்தின் இறைவனவர்
நமக்கு முன்பாக செல்கின்றாரே.
கடந்த நாட்களின் இழப்புகளை நினைத்து இனியும் அழுதிடாதே.
புதிய துவக்கத்தின் இறைவனவர் நமக்கு முன்பாக செல்கின்றாரே.
புதிய துவக்கத்தின் இறைவனவர் நமக்கு முன்பாக செல்கின்றாரே.
தளர்ந்த இருதயத்தை திடப்படுத்திக் கொள்ளுவோம், பலப்படுத்தும் இயேசுவால் என்றென்றும் வெற்றி பெறுவோம். பாடி மகிழ்ந்திடுவோம், இயேசுவை உயர்த்திடுவோம். பாடி மகிழ்ந்திடுவோம், இயேசுவை உயர்த்திடுவோம்.
உன் கடவுள் எங்கே என்று கேட்டவர் முன்
காட்சிகளின் நிறைவு பதில் சொல்லுமே.
மனம் சோர வைத்த மனிதர்கள் முன்
உன் மதில்களை கட்டி எழுப்பிடுவார்.
உன் கடவுள் எங்கே என்று கேட்டவர் முன் காட்சிகளின் நிறைவு பதில் சொல்லுமே.
மனம் சோர வைத்த மனிதர்கள் முன் உன் மதில்களை கட்டி எழுப்பிடுவார். இருளின் நாட்களிலும் வெளிச்சமாய் வருவார். சோர்வின் நாட்களிலும் துதிக்க பலன் தருவார். பாடி மகிழ்ந்திடுவோம், இயேசுவை உயர்த்திடுவோம். பாடி மகிழ்ந்திடுவோம், இயேசுவை உயர்த்திடுவோம்.
புதிய திருப்பங்கள் புதிய மாற்றங்கள் இந்த ஆண்டில் தோன்றும்.
சிதைந்த கனவுகள் தொடர்ந்த தோல்விகள் வெற்றியாக மாறும்.
புதிய திருப்பங்கள் புதிய மாற்றங்கள் இந்த ஆண்டில் தோன்றும்.
சிதைந்த கனவுகள் தொடர்ந்த தோல்விகள் வெற்றியாக மாறும்.
நடக்காது என்று நினைத்தவைகள்
அவர் கரத்தினால் நடந்திடுமே.
தடையாய் நிற்கும் மதில்களெல்லாம்
தரையாய் மாறி வழி திறக்கும்.
நடக்காது என்று நினைத்தவைகள் அவர் கரத்தினால் நடந்திடுமே.
தடையாய் நிற்கும் மதில்களெல்லாம் தரையாய் மாறி வழி திறக்கும். பாடி மகிழ்ந்திடுவோம், இயேசுவை உயர்த்திடுவோம். பாடி மகிழ்ந்திடுவோம், இயேசுவை உயர்த்திடுவோம்.
ஆம் அன்பார்ந்தவர்களே, பிறந்திருக்கின்ற இந்த புதிய ஆண்டை நாம் இயேசு ஆண்டவருடைய கரங்களில் ஒப்பு கொடுப்போம். 1 பேதுரு 5:7 உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடம் விட்டுவிடுங்கள், ஏனெனில் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார் என்று நாம் வாசிக்கின்றோம். இந்த புதிய ஆண்டையும் கூட தன்னுடைய நலன்களால் இயேசு ஆண்டவர் நிரப்பணும் என்று சொல்லி இந்த வேளையில நாம் ஜெபிக்க ஆயத்தமாவோமா?
அன்பான இயேசு ஆண்டவரே, இந்த நேரத்திலே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வீடுகளின் பொருளாதாரத்தின் ஆசிர்வாதத்திற்காக ஜெபிக்கிறோம். நீர்தாமே அவ்வீடுகளின் தலைவராய் இருந்து இந்த ஆண்டு முழுவதும் உம்முடைய ஆசிர்வாதத்தினால் இவர்களை நிரப்பும்படி மன்றாடுகிறோம். விசேஷித்த விதமாக ஏழை எளிய மக்களுக்காக, கூலி தொழிலாளர்களுக்காக, தங்களுடைய வேலையை இழந்து தவிக்கின்ற மக்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆண்டிலே நீர்தாமே ஒரு புதிய துவக்கத்தை, ஒரு பெரிய ஆசிர்வாதத்தை இவர்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக.
நீயோ கடன் வாங்காதிருப்பாய், ஆனால் பல்வேறு இனத்தாருக்கு கடன் கொடுப்பாய் என்ற வாக்குத்தத்தத்தின்படி கடன் பிரச்சனைகளிலே சிக்கி தவிக்கின்ற மக்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை கொடுப்பீராக. பணத்தை கையாளுவதற்குரிய ஞானத்தை தந்து ஆசிர்வதித்து இந்த ஆண்டு முழுவதும் பொருளாதாரத்தின் ஆசிர்வாதத்தை அனைவருக்கும் தர வேண்டி மன்றாடுகிறோம்.
அன்பான இயேசு ஆண்டவரே, இதோ இந்த வேளையில் இம்மட்டுமாய் இந்த கொள்ளை நோயிலிருந்து எங்களை பாதுகாத்து வந்தவரே, இந்த புதிய ஆண்டில் ஒவ்வொரு நாட்களையும் உம்முடைய கரங்களிலே நாங்கள் ஒப்பு கொடுக்கின்றோம். தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை நெருங்காது என்று வாக்களித்தவரே, இந்த ஆண்டு முழுவதுமாய் இதோ எவ்வித கொள்ளை நோயிலிருந்தும் இதோ இந்த வேளையில இயற்கை சீற்றங்களிலிருந்தும் எங்களை பாதுகாத்தருளும். இந்த கொள்ளை நோய்க்கு உண்டான வேக்சின் வெகு விரைவிலே ஆண்டவரே இந்த உலகம் முழுமைக்குமாய் இதோ எந்தெந்த இடத்திலெல்லாம் மக்கள் இருக்கிறார்களோ அவர்கள் மத்தியிலே சென்றடைய வேண்டுமாய் உம்மிடத்திலே நாங்கள் மன்றாடுகின்றோம் ஆண்டவரே. ஆம், இதோ அந்த வேக்சினானது தகப்பனே இதோ நல்லதொரு ரிசல்ட் கொடுக்கும்படிக்காகவும் இந்த வேளையிலே மன்றாடுகிறோம். இதோ இம்மட்டுமாய் பாதுகாத்தவரே, இனி வரப்போகின்ற இந்த நாட்களிலும் நீரே எங்களுக்கு புகலிடமாய் இருந்து இதோ உம்முடைய இறக்கைகளின் கீழ் எங்களை பாதுகாத்து வழி நடத்தும்படி உம்மை மன்றாடுகின்றோம்.
இந்த வேளையிலே மருத்துவர்கள், காவலர்கள், சுகாதார பணியாளர்கள், இராணுவத்தினர், இன்னும் பல்வேறு துறையில் இணைந்து மக்களுக்காக, மக்களுடைய நலத்துக்காக பணிபுரியும் இவர்களுக்கு நல்ல உடல் சுகத்தையும் இவர்களுடைய குடும்பத்தையும் நீர் நிறைவாய் ஆசிர்வதிப்பீராக ஆண்டவரே. உலக நாடுகள் அனைத்தையும் ஆசிர்வதிப்பீராக. அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி ஒவ்வொரு மக்களுக்குள்ளாகவும் இந்த புதிய ஆண்டு முழுவதும் எப்பொழுதும் தங்கும்படி இப்பொழுது நாங்கள் ஏறெடுத்த அனைத்து ஜெபங்களையும் அன்னை மரியின் பரிந்துரையோடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் ஏறெடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த 2021ஆம் ஆண்டு முழுவதும் ஒரு புதிய எதிர்நோக்கும் இயேசு ஆண்டவரின் மீது நம்பிக்கையும் எப்பொழுதும் உங்கள் உள்ளத்திலே இருக்கட்டும். இந்த நம்பிக்கையானது உங்கள் எண்ணங்களிலும் செயல்களிலும் வேரூன்றி அது இந்த ஆண்டு முழுவதும் பெரிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே செய்யட்டும் என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம்.
உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.